இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரேஷ்மா பசுபல்டி தமிழ் சின்னத்திரையில விஜய் டிவியில ஒளிபரப்பான பாக்கியலட்சுமி serial மூலமா ரொம்பவே பிரபலமானாங்க. வெள்ளித்திரையில வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்துல புஷ்பா கதாபாத்திரத்துல நடிச்சதன் மூலமா ரசிகர்களோட கவனத்தை பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் சீரியல்கள்ல அதிக கவனம் செலுத்திட்டு வரவங்க பாக்கியலட்சுமி சீரியலை தொடர்ந்து ஜீ தமிழ் பக்கம் போயிட்டு கார்த்திகை தீபம் தொடர்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி விஜய் டிவிலையும் மகளே என் மருமகளே அப்படின்ற சீரியல்லையும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சு ரசிகர்களோட பாராட்டுக்களை பெற்றுட்டு வராங்க. சீரியல்ல நடிக்கிறது, கடை திறப்பு விழா போறது, போட்டோ ஷூட் அப்படின்னு செம பிஸியா இருக்கிறவங்க ரேஷ்மா தற்பொழுது புதிய சலூனை திறந்திருக்காங்க. பேஜ் 3 சலூன் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த கடையோட திறப்பு விழாவுக்கு பிரபலங்கள் பலருமே வந்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.